ஏதாவது ஓபி இருக்கா, ரீசன் இருக்கா இவன் திரும்புறதுக்கு? எதுவுமே இல்லை. ஆனால் திரும்புறான். யார் திரும்புறான் அப்படின்னு பாருங்க. ஒரு ஓபியே இல்லைங்க. சும்மா சும்மா இருக்கிற ஒரு இடத்துல இருந்து வந்து எஸ்எல் எடுக்கிறான்.
ஏன் இந்த மாதிரி மார்க்கெட்டில் எஸ்எல் எடுக்கிறான், இதெல்லாம் எதனால், இதுதான் ட்ராப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது எப்போ எப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம்.
பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் இது பிஓஎஸ் அப்படின்னா இது சேஞ்ச் ஆஃப் கேரக்டர். அப்போ இது சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் அப்படின்னா இது ரெண்டுமே ஓபிங்கிறதுனால இங்கேருந்து மார்க்கெட்டு டேரெக்டாக இங்கே போய் இப்படி விழுந்துருவோம் அப்படிங்கிறது சிலரோட கணிப்பு. சிலர் இல்லை இங்கே எடுத்து இப்படி வந்து மார்க்கெட்டு இதிலிருந்து இங்கே விழுந்துருவாங்கிறது சிலரோட கணிப்பு. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா மார்க்கெட்டு இது ரெண்டுமே நடக்காதுன்னு சொல்கிறேன். மார்க்கெட்டு இது ரெண்டுமே நடக்காமல் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இங்கேருந்து டேரெக்டாக போய் இதை எடுத்துருவோம். இதை எடுத்துட்டு இதை பிரேக் பண்ணிடுவோம். அப்போ இதை பிரேக் பண்ணுனா என்னவா எடுப்பீங்க?
Change of character or market structure shift. அப்போ இதை பிரேக் பண்ணலை அப்படின்னா இதில் ஒரு என்ட்ரி, இந்த ஓபியில் ஒரு என்ட்ரி எடுப்போம். இப்போ எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மார்க்கெட்டு மேலே ஃபஸ்ட்டு ஓபியை மிட்டிகேட் பண்ணிட்டான். மிட்டிகேட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னா கீழே வர மாதிரி வந்துட்டு திடீர்னு என்ன பண்ணுறான், இதை எஸ்எல்ல எடுத்துறான். அப்போ எஸ்எல் எடுத்துட்ட பின்னாடி மேலே இருக்கிற ஓபியில் என்ட்ரி எடுக்கிறோம். அப்போ மேலே இருக்கிற ஓபியில் என்ட்ரி எடுத்தாலும் என்ன பண்ணுறான், இதுலேயும் எஸ்எல் எடுத்துட்டான். இது ரொம்ப கசகசன்னு இருக்குது, இதெல்லாம் delete பண்ணிடலாம். அப்போ மார்க்கெட்டு இதை பிரேக் பண்ணதுனால இதை சேஞ்ச் ஆஃப் கேரக்டராக எடுத்துக்கிட்டா கீழே ரெண்டு ஓபி இருக்கான். ஃபஸ்ட்டு ஓபி இது, செகண்ட் ஓபி இது.
இந்த ரெண்டு ஓபியுமே இப்போ இது எஸ்எல் அடிக்கும். ஏன் எஸ்எல் அடிக்கும் அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுக்கணும். அப்போனா இதை எஸ்எல் அடிப்பா நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன் உறுதியாக சொல்கிறேன்? இப்போ இது எஸ்எல் எடுத்தால் தானே நம்புவீங்க. இதில் என்ட்ரி டிபி இங்கே எஸ்எல் இதுக்கும் கீழே வச்சிடலாம், ரெண்டுக்கு சேர்த்தியே. இப்போ என்ட்ரி எடுத்துட்டான் அப்படின்னா டிபி மேலே இங்கே போகணும், இங்கே டிபி போகணும். இப்போ என்ட்ரி எங்கே எடுக்கணும்? இங்கே எடுக்கலாம், இந்த லைன் எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த ஓபியில் என்ட்ரி எடுக்கலாம். இப்போ எஸ்எல் எங்கே போடணும்? இந்த லோவில் போடலாம். இது எஸ்எல். அப்போ இது எல்லாத்தையும் தூக்கிடுவான். மார்க்கெட் மேலே போயிட்டுருக்கான். எல்லாமே கரெக்ட் தாங்க. என்ன பண்ணுறான்? எல்லாத்தையும் நம்ப வைக்கிறான். மார்க்கெட் மேலே போகிறேன்ட்டு நம்ப வச்சுட்டு இருக்கான். இது இங்கே திரும்புறதுக்கு எங்கேயாவது இங்கே ஒரு ஓபி இருக்குதா? ஃப்ரீயா ஏதாவது ஓபி இருக்கா? ரீசன் இருக்கா இவன் திரும்புறதுக்கு? எதுவுமே இல்லை. ஆனால் திரும்புறான். யார் திரும்புறான் அப்படின்னு பாருங்க. ஒரு ஓபியே இல்லைங்க. சும்மா சும்மா இருக்கிற ஒரு இடத்துல இருந்து வந்து எஸ்எல் எடுக்கிறான்.
புரியுதுங்களா? எஸ்எல் எடுத்துட்டான். எதுவுமே இல்லை, இதில் எந்த ஒரு கான்செப்ட்டுமே இல்லாமல் இந்த இடத்துல ஏதோ ஒரு ஓபி இருக்கா, எதுவுமே இல்லாமல் இவன் இங்கேருந்து ஒரு சப்போர்ட் எடுத்து இங்கே வந்து கீழே வந்து விழுந்து எஸ்எல் எடுக்கிறானா அப்படின்னா என்ன பண்ணுறீங்க பார்த்துக்கங்க. எப்படி எடுத்தாலும் எஸ்எல் அடிக்கும். அப்போ எப்படி எடுத்தாலும் எஸ்எல் அடிக்குது அப்படின்னா நீங்கள் பார்க்குற ஸ்ட்ரக்சர் தப்பாக இருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் பார்க்குற ஸ்ட்ரக்சரும்
சரியான சப்ளை அண்ட் சரியான டிமாண்டில் எடுக்கிறோமாங்கிறது தப்பாக இருக்குது.
அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்ட்ரக்சரை கரெக்டாக ரீட் பண்ண தெரியணும். சரிங்களா? இது நீங்கள் பண்ணுற தப்பு, இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத
இப்போ இது எப்படி வந்து சரியான முறையில் என்ட்ரி எடுக்கணுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுவே கொஞ்சம் பெரிய வீடியோவாக இருக்குது. பட்டு இதை எடிட்டிங் பண்ணுறதுக்கு 2 to 3 நாள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10 to 20 வீடியோவுக்கு பக்கமாக ரெக்கார்டிங் பண்ணி நான் டெலிட் பண்ணி இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நடந்ததுனால லாங் வீடியோவாக போட முடியல. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அதை வந்து பார்ட் 2வாக ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிடுறேன். இதோட தொடர்ச்சி கண்டிப்பாக இருக்கும்.